ஹலோ வீவர்ஸ், நமக்கு இன்றைக்கி என்ன திருநாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசம். தைப்பூசம் அப்படின்னு சொன்னாலே முருகனுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி சிவபெருமானுக்கும் இன்றைக்கி ரொம்ப உகந்த நாள். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த முருகனுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நம்ம முருகன் எப்படி உருவானார் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துருந்தோம். சிவபெருமான் வந்து சூரபத்மனை அழிப்பதற்காகவே ஆறு தீப்பொறிகளால், தன்னுடைய நெற்றிக்கண்ணில் இருக்கக்கூடிய ஆறு தீப்பொறிகளால் உருவாக்கப்பட்டவர் தான் நம்மளுடைய முருகர். அந்த முருகனை ஆறு கார்த்திகை பெண்களும் எல்லா விதமான கலைகளையும் கற்றுக் கொடுத்து அவருக்கு நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா நம்மளுக்கு முருகனை வந்து கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட முருகன் சூரபத்மனை வதம் செய்யறதுக்காகவே நம்மளுடைய பழனியில் நம்மளுடைய பார்வதி தேவியார் இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த தைப்பூச திருநாள் அன்று தான் நம்மளுக்கு முருகனுக்கு இந்த வேல் இதை கையில் கொடுக்குறாங்க. இந்த வேலை எடுத்துகிட்டு போய் நீ சூரபத்மனை வதம் செய்யணும்னு சொல்லி அந்த வேலை திரு கொடுத்தது பழனியில் பார்வதி தேவியார் இன்றைய தைப்பூச நாளில் தான். அதனால தான் அன்னைக்கு வந்து பழனியில் பயங்கர விமர்சனையாக ரொம்ப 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 விமர்சையாக நடக்கக்கூடிய இந்த தைப்பூச திருநாள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிவபெருமானாகிய நடராஜர் ரொம்ப விரும்பி அவங்களுடைய ஆடலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பிரம்மர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் நம்மளுடைய பார்வதி தேவியாரும் விருப்பப்பட்டதற்காக தான் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு சிதம்பரத்தில் அவர் இது பண்ணுறாரு, நடனம் ஆடுறாரு. அதே மாதிரி அவர் ஆடிய நடனம் மாதிரியே பார்வதி தேவியாரும் நடனம் ஆடி அவர் அவங்க எல்லாரும் பார்க்கணும், சிவபெருமான்லேருந்து பிரம்மர்கள் எல்லாரும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்ட நாள் தான் தைப்பூச திருநாள். இன்னைய திருநாளில் பார்த்தீங்கன்னா அம்பாள் சிவனுக்காகவும் மற்ற தேவருக்கு பிரம்மன் இது மாதிரி விஷ்ணு வா எங்கள் எல்லாருக்காகவும் நடனம் ஆடி க சந்தோஷம் கிடைக்கிறக்கூடிய படுத்திய ஒரு நாள் தான் இன்றைய தைப்பூச திருநாள். அதனால் சிதம்பரத்துலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய நடராஜருக்கு இன்றைக்கு அபிஷேக ஆராதனைகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடைபெறும். அதே மாதிரி எல்லா முருகன் கோவில்லையும் பார்த்தீங்கன்னா பால் காவடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா அழகு குத்தி அழ அழகு மாதிரி குத்தி உடம்புல இது பண்ணுவாங்க இல்லையா, அந்த இது மாதிரி நிறைய காவடிகள் சுமந்து முருகப்பெருமானை போய் அடைஞ்சு பாத யாத்திரையாக போவாங்க. அதுமாரி எல்லா விஷயங்களும் நடந்து முருகன்கிட்ட போய் ஆசி பெறுற நாள் இன்றைக்கி தைப்பூச திருநாள். இந்த நாளையில் வந்து நம்ம வீட்டில் நம்மளும் விரதம் இருக்கலாம். விரதம் இருந்துட்டு நம்ம வந்து ஒரு சக்கரை பொங்கலோ அது மாதிரி ஏதோ நம்மளால் என்னென்ன முடியுமோ அந்த மாதிரியான விஷயங்களை அவருக்கு நைவேத்தியம் பண்ணி வேண்டிக்கிட்டோன்னா நம்ம நினச்ச காரியங்கள் அடுத்த பூசத்துக்குள்ளே நம்மளுக்கு வந்து நடந்தே தீரும். அது மாதிரி நிறைய வேண்டுதல்களை வச்சு அவ்வளவு காவடிகளும் எடுத்து திருச்செந்தூர்லேயும் இந்த விஷயங்கள்லாம் நல்லா பயங்கர சூப்பராக நடத்துவாங்க. அதுமாரி எல்லா முருகன் கோவிலையும் நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய அனைத்து முருகன் கோவில்லையும் இந்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். இந்த தைப்பூச திருநாளில் ரெண்டு விதமான அம்சங்களும் வந்து சிவபெருமானுக்கும் சரி முருகனுக்கும் சரி ரெண்டு பேருக்குமா ரொம்ப மிக விமர்சையான திருநாளாக தைப்பூச திருநாள் வந்து கொண்டாடப்படுது. இதே மாதிரி நம்மளும் வீட்டில் வந்து முருகனுக்கு வந்து எல்லா விதமான அபிஷேகங்களும் செஞ்சு முருகனை வந்து திருப்திப்படுத்தி நம்மளால் முடிஞ்ச நைவேத்தியங்களை அவருக்கு பண்ணி அவரோட முருகன் அருளையும் சிவபெருமான் அருளையும் பெற்று ஆசிகளோட நம்ம வந்து நல்வாழ்வு வாழணும் அப்படின்னு சொல்லி இந்த யூடியூப் சேனல் வழியாக நான் உங்கள் எல்லாருக்கும் முருகப்பெருமான் இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த இதை முடிக்கிறேன். வணக்கம்.